ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேச போற ஒரு தலைப்பு, மகா வறட்சியான காலங்களிலும் உங்களை தேவன் செழிக்க வைப்பார். வாசிக்கலாம் ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினோராவது வசனம்.
கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய்.
கர்த்தர் உன்னை மகா வறட்சியான காலங்களிலும் நடத்துவார். தேவஜனமே, உலக பிரகாரமா மனுஷர்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில வேலையில தொழில் ஆசீர்வாதமா இருக்கணும்னா சூழ்நிலைகள் சாதகமா இருக்கணும். அதே போல ஒருத்தருடைய வாழ்க்கையில படிப்பு, வேலை, திருமண காரியம், அத்தியாவசியமான எல்லா காரியங்களுமே அவங்களுக்கு கிடைக்கணும்னா அதுக்கு தகுந்த படிப்பு இருக்கணும், உதவி செய்யற ஆட்கள் இருக்கணும், சூழ்நிலைகள் ஏதுவாக இருக்கணும். ஆனா கர்த்தரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மனுஷனையும் உயர்த்தவும் தாழ்த்தவும் அவராலே ஆகும். பஞ்ச காலத்துல கூட அவருடைய பிள்ளைகளை தேவன் செழிக்க வைக்க முடியும். ஆதி நாட்கள்ல இருந்து இந்த உலகம் செழிப்பு பஞ்சம் இது மாறி மாறி வந்துகிட்டே தான் இருக்கு. ஆபிரகாமுடைய நாட்கள்ல பஞ்சம் வந்துச்சு, ஈசாக்குடைய நாட்கள்ல பஞ்சம் வந்துச்சு, அதே போல யோசேப்புடைய நாட்களிலும் பஞ்சம் வந்துச்சு. அந்த பஞ்சத்துல தேவன் தேசத்தை எப்படி காப்பாற்றினார், அதுல இன்னைக்கு தேவன் நம்மளோட பேச போற காரியம் என்ன, அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். யோசேப்புடைய வாழ்க்கையில நம்ம எல்லாருக்குமே தெரியும், யோசேப்பு சிறு வயதுல தாயை இழந்தவர். தகப்பன் அதனால அதிகமா நேசிச்சார். இதனால பொறாமப்பட்ட மற்ற சகோதரர்கள், மற்ற தாயுடைய பிள்ளைகள் யோசேப்ப அதிகமா பகைச்சாங்க, பொறாமப்பட்டாங்க. இருபது வெள்ளிக்காசுக்கு அடிமையா தூர தேசத்துக்கு விற்று போட்டாங்க. அவர் எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டார். அந்த எகிப்து தேசத்துல ஒரு எஜமானுடைய வீட்டுல வேலை செய்தார். அந்த இடத்துலையும் கர்த்தர் அவரோடு கூட இருந்து அவர் செய்கிற காரியங்களை எல்லாம் ஆசீர்வதித்தார். அந்த இடத்துலையும் அவருக்கு ஒரு சோதனை வந்துச்சு. செய்யாத ஒரு தவறு, செய்யாத ஒரு பழி அவர் மேல சுமத்தி, அந்த எஜமானுடைய மனைவி யோசேப்புக்கு மேல தவறான பழிய சுமத்தி சிறைச்சாலைக்கு அனுப்பி வைத்தாங்க. இப்படி யோசேப்புடைய வாழ்க்கையில மாறி மாறி சோதனை. இப்படி ஏதாவது ஒரு சோதனை நம்ம வாழ்க்கையில வந்திருந்தா கர்த்தரை வேதனைப்படுவோம். நான் ஜெபிக்கிறேனே, யார் யாரோ நல்லா இருக்காங்களே, என் வாழ்க்கையில மட்டும் ஏன் கஷ்டம்? சிறு வயதுல தாயை இழந்தாச்சு, தகப்பனுடைய அன்பு கிடைக்கல, சகோதரர்களுடைய அன்பும் கிடைக்கல. அடிமையா விற்கும்போது எவ்வளவோ கண்ணீர் விட்டு கெஞ்சி இருப்பார். அவங்க ஒருத்தர் கூட மன இறங்கல. அடிமையா போன இடத்துலயாவது சாப்பாடும் துணிமனையும் தங்க இடமும் கிடைக்குதுன்னு சொல்லி கொஞ்சம் சந்தோஷப்படுறக்குள்ள அங்கேயும் செய்யாத ஒரு அபாண்டமான பழி, எத்தனை பேர் அவரை காரி துப்பியிருப்பாங்க. இன்னைக்கு நம்ம நியூஸ்ல பார்க்குறோம், தவறு செய்து பொதுமக்கள்கிட்ட அவங்க கையில சிக்கினாங்கன்னு சொன்னா அவங்கள ஈவு இரக்கம் இல்லாம காயப்படுத்துவாங்க. அன்னைக்கு யோசேப்புக்கு கூட இந்த நிலை ஏற்பட்டிருக்கலாம். இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஹியூமன் ரைட்ஸ் போலீஸ் அதிகாரிகள் அன்னைக்கு இல்லை. அதனால அவர் காரி துப்பப்பட்டிருக்கலாம், அடிக்கப்பட்டிருக்கலாம். அவர் எந்த அளவுக்கு அவமானப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அவமானப்படுத்தி இருக்கலாம். கடைசியா சிறைச்சாலையில போட்டாங்க. சிறைச்சாலையிலையும் ஆண்டவரை அவர் முறுமுறுத்தாரா அப்படின்னா இல்லைங்க. அந்த இடத்திலும் ஆண்டவருக்கு பயந்து யோசேப்பு இருந்தார். அவருடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான காரியம் நடக்குது. அவருடைய காலகட்டங்கள்ல எகிப்துடைய ராஜா பார்வோன் அதிகாலையில ஒரு சொப்பனம் வருது. அந்த சொப்பனம் என்ன அப்படின்னு சொன்னா, அவர் நதியோடைய கரையில நின்று கொண்டிருக்கிறார். நதியிலிருந்து ஏழு கொழுமையான பசுக்கள் வருது. அது பார்க்கறதுக்கு அழகும் புஷ்டியுமா இருக்கு. சிறிது நேரத்திலேயே அதே நதியிலிருந்து ஏழு சாவியான அவலட்சணமான எலும்புந்தோளுமான ஒரு ஏழு பசுக்கள் வருது. அந்த ஏழு பசுக்கள் கொழுமையான பசுக்களை விழுங்கி போட்டுருச்சு. இந்த சொப்பனத்தை கண்ட உடனே பார்வோன் விழித்துக் கொள்கிறார். ரெண்டாவது அதே சொப்பனத்துக்கு ஒப்பா வேறொரு சொப்பனம். ஒரே தாள்ல ஏழு கதிர்கள் செழிப்பா இருக்கு. செழிப்பா புஷ்டியா இருக்கும் பொழுது இன்னும் ஒரு கதிர், ஏழு சாவியான கதிர்கள் அதை விழுங்கி போடுது. தேவஜனமே, இந்த ரெண்டுமே ஒரே பொருள் தான். இந்த சொப்பனத்தை பார்த்தோன்னே அவருடைய இருதயத்துல ஒரு மகா பெரிய திகில், பயம் உண்டாகுது. இதை உடனே அந்த எகிப்து தேசத்துல இருக்கிற பூசாரிகள், மந்திரவாதிகள், எல்லா சாஸ்திரிகள், ஜோசியர்களை வர வைக்கிறார். இந்த சொப்பனத்தை சொல்றாரு. இதோடைய அர்த்தத்தை அங்க இருக்கிற பூசாரிகளோ மந்திரவாதிகளோ ஜோசியர்களோ சாஸ்திரிகளோ ஒருவராகிலும் அதை சொல்ல முடியல. அப்ப அந்த தேசம் எங்கும் அவர் சொல்றாரு, இதுக்கு யாராவது பதில் சொல்ல முடியுமா? சொப்பனத்துக்கு யாராவது விளக்கம் கொடுக்க முடியுமா? அப்பத்தான் அவர் கூட இருக்கிற பான பாத்திரக்காரன், அவருடைய ஊழியன் சொல்றாரு, ராஜா, இப்பத்தான் நான் என்ன செய்தேன், ஒரு தவறு செய்தேங்கிறது இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது. நான் சிறைச்சாலையில இருக்கும் பொழுது நானும் என் கூட இருக்கிற மற்ற ஒரு வேலைக்காரனும் ஒரே நாள்ல சொப்பனம் கண்டோம். அந்த சொப்பனத்துக்கும் அந்த சிறைச்சாலையில யாருனாலையும் பதில் சொல்ல முடியல. அந்த இடத்துல யோசேப்பு அப்படிங்கிற ஒரு மனிதன் இருக்கான். அந்த மனிதன் ரெண்டு பேருக்கும் அந்த சொப்பனத்துக்கான விளக்கம் சொன்னா மூன்று நாட்குள்ள அவன் சொன்ன விளக்கத்தின்படியே அப்படியே நடந்துச்சு. இந்த சொப்பனம்தான் யோசேப்ப சிறைச்சாலையிலிருந்து வெளியில கொண்டு வருது. அந்த ராஜா கேட்கிறாரு, இந்த சொப்பனத்தை கேட்ட யோசேப்பு சொன்ன காரியம், ராஜா, வரக்கூடிய காரியங்களை தேவன் உங்களுக்கு முன் அறிவிப்பதற்காக இந்த காரியத்தை கட்டளையிட்டிருக்கிறார். இந்த ரெண்டு சொப்பனமுமே ஒரே அர்த்தம் தான் குறிக்குது. இந்த சொப்பனத்துக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த தேசத்துல ஏழு ஆண்டுகள் செழுமையான ஆண்டுகளா இருக்கும். பூமி தன் பலனை மிகுதியா கொடுக்கும், செழிப்பு இருக்கும். அதற்கு பிறகு கடுமையான ஏழு ஆண்டுகள் பஞ்சம் வரும். அந்த பஞ்சம், அந்த பஞ்சத்தோடைய நாட்கள்ல இப்படி ஒரு செழிப்பு இந்த தேசத்துல இருந்துச்சா அப்படின்னு அந்த அடையாளமே இல்லாம மாறி போகும் அப்படின்னு அர்த்தம் சொன்னது மட்டுமல்ல, இது தப்பிப்பதற்கான ஆலோசனையும் யோசேப்பு கொடுக்கிறார். ராஜா, இதுக்கு நீங்க என்ன செய்யணும்? இந்த ஏழு ஆண்டு செழிப்புல ஒவ்வொரு ஜனங்கள்ட்ட நீங்க கட்டளை கொடுத்து விளைச்சல், ஒவ்வொருத்தருடைய வயல்ல விளைகிற விளைச்சல்ல ஐந்துல ஒரு பங்கை நீங்க வசூலித்து அதற்காக பெரிய பெரிய பண்டக சாலைகளை நீங்க கட்டணும், தானிய களஞ்சியங்களை கட்டணும். அஞ்சுல ஒரு பங்கை ராஜா விலை கொடுத்து வாங்கி அதுல சேர்த்து வைங்க. இதற்கு அநேகம் விசாரிப்புக்காரர்களை நீங்க அமர்த்துங்க, வேலை கொடுங்க. இதுல தேசத்துல யாருக்கு ஞானமும் விவேகமும் உள்ளவன் எவனோ அவனுக்கு இந்த பொறுப்பை நீங்க கொடுக்கணும்னு சொல்லும் பொழுது ராஜா சொல்றாரு. இந்த காரியங்களை கேட்ட ராஜா பூமியில தேவனுடைய ஞானத்தையும் அறிவையும் பெற்ற உன்னை போல யாருமே இல்லை அப்படிங்கிற வார்த்தை வேதாகமத்துல முதன் முறையா யோசேப்புக்கு தான் கொடுக்கப்பட்டுச்சு. வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம்.
அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனைப் போல வேறொருவன் உண்டோ என்றான்.
தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேற யாராவது உண்டா? யாருமே இல்லைன்னு சொல்லி ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல அந்த ராஜா யோசேப்பை உயர்த்துகிறார். தேவஜனமே, சொப்பனம், அந்த சொப்பனத்துக்கான அர்த்தம் ஞானம், விவேகம், சாமர்த்தியம், இது எல்லாமே யோசேப்பு கிட்ட இருக்கிறத அன்னைக்கு தேவன் வெளிப்படுத்தினார். இப்படி யோசேப்புக்கு மாத்திரம் அந்த எகிப்து தேசத்துல அவ்வளவு ஒரு உயர்வையும் ஞானத்தையும் கொடுக்க அவர்கிட்ட என்ன அப்படி சிறப்பு இருந்துச்சு? யோசேப்பை மாத்திரம் ஏன் உயர்த்தணும்? யாக்கோபுடைய பிள்ளைகள் மொத்தம் பன்னெண்டு பேர். அந்த பன்னெண்டு பேர்ல வேற யாரை வேணா உயர்த்தி இருக்கலாமே, ஏன் யோசேப்பை மாத்திரம் உயர்த்தணும்? யோசேப்பு கிட்ட இருந்த அப்படி என்ன நல்ல குணங்கள் இருந்துச்சு? ஒரு தேசத்துல இப்ப ராஜா உயர்த்தின ஸ்தானம் அப்படிங்கிறது ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானம். அந்த வசனத்தை நம்ம தொடர்ந்து வாசிக்கிறோம் அப்படின்னு சொன்னா ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராவது அதிகாரத்துல தொடர்ந்து நீங்க வாசிக்கும் பொழுது ராஜா சொல்லுவாரு, உன்னை போல ஞானமும் விவேகமும் யாருக்குமே இல்லப்பா, அதனால இந்த பொறுப்பை நான் உன் கையில தான் கொடுக்க போறேன், இந்த காரியங்கள் எல்லாமே நீ செய்யணும். அது மாத்திரமல்ல, இந்த யோசேப்புடைய வார்த்தைக்கு முழு எகிப்து தேசமும் கீழ்ப்படியணும். யோசேப்புடைய உத்தரவில்லாம ஒரு மனுஷனும் கையையாவது காலையாவது அசைக்க கூட கூடாது. தேவஜனமே, இந்த உயர்வு ஒரு மனுஷனுக்கு பொதுவா ஒரு உயர்வாகட்டும் தாழ்வாகட்டும் கர்த்தரோட சித்தம் இல்லாம யாருக்கும் வராது. ஏன்னா வேதத்துல வாசிக்கிறோம், எந்த ஒரு மனுஷனையும் உயர்த்தவும் தாழ்த்தவும் உம்மாலே ஆகும். அவர் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர். சரி, இந்த யோசேப்புக்கு மாத்திரம் ஆண்டவர் இந்த உயர்வை கொடுக்க காரணம் என்ன? அவருடைய வாழ்க்கையில முக்கியமான மூணு சம்பவங்கள். அந்த மூணு சம்பவங்கள்லையுமே அவர் பேசின காரியம் அதுதான் இன்னைக்கு தியானிக்க போறோம். வாசிக்கலாம். முதலாவது, போத்திபாருடைய வீட்டுல, எஜமானுடைய வீட்டுல மனைவி பாவம் செய்ய அழைக்கும் பொழுது யோசேப்புடைய வார்த்தை என்ன? வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவருடைய மனைவியாய் இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான்.
யோசேப்ப பாவத்துக்காக அந்த பெண் அழைக்கும் பொழுது அவரே சொல்றார், இந்த வீட்டுல என்ன தவிர பெரியவன் யாருமே இல்லை, ஆனா என்னுடைய எஜமான் உன்னை தவிர வேற எதையுமே எனக்கு விலக்கி வைக்கல. இப்படி இருக்கும் பொழுது தேவனுக்கு விரோதமா நான் பாவம் செய்வது எப்படி? தேவஜனமே, இன்னைக்கு உலகத்துல நம்ம வாழ்றோம். அதிகாரிகள் இருக்கும் பொழுது ஒரு காரியம், அதிகாரிகள் இல்லாத போது ஒரு காரியம், சட்டத்துக்கு உட்பட்டு ஒரு காரியம், சட்டத்துக்கு இல்லாம ஒரு கணக்கு எழுதுறாங்க. இன்னைக்கு செல்போன்ல மற்றவங்க இருக்கும் பொழுது ஒன்றை பார்க்கறது, இல்லாத போது மற்ற காரியங்களை பார்க்கறது. தேவஜனமே, மனிதர்களுக்கு பயப்படுகிறதுனால உங்களுக்கு எந்த ஆசீர்வாதமும் வராது. கர்த்தருக்கு மாத்திரம் ஒரு மனிதன் பயப்படுவாங்கன்னு சொன்னா உயர்வு கர்த்தர்ட்ட இருந்தே வரும். ரெண்டாவது, அவர் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது பானபாத்திரக்காரன் சொப்பனத்தை கண்டு அந்த சொப்பனத்தை யோசேப்பு கிட்ட சொல்லும் பொழுது யோசேப்புடைய பதில் என்னவாகிறது? வாசிக்கலாம்.
அதற்கு அவர்கள், சொப்பனம் கண்டோம், அதற்கு அர்த்தம் சொல்லுகிறவன் ஒருவனும் இல்லை என்றார்கள். அதற்கு யோசேப்பு, சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுதல் தேவனுக்குரியது அல்லவா, அவைகளை என்னிடத்தில் சொல்லுங்கள் என்றான்.
தேவஜனமே, சொப்பனத்தை சொல்லும் பொழுது அவருக்கு சிறு வயதிலிருந்தே யோசேப்புக்கு சொப்பனக்காரன் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. அவர் சொல்லியிருக்கலாம், எல்லா சொப்பனத்தையும் என்னால் சொல்ல முடியும், நீ சொல்லுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் சொல்லுகிறாரு, சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுவது தேவனுக்கு உரியது அல்லவா. தேவஜனமே, இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு வீடு கட்டுறோம். அந்த வீடு கட்டின உடனே என்னுடைய தாத்தா எனக்கு சேர்த்து வச்ச சொத்துனால கட்டினேன், எனக்கு அமைஞ்ச என்ஜினியர் பெஸ்ட்டாக கட்டியிருக்கிறாரு, எனக்கு ஞானம் ஜாஸ்தி, என் கணவனுக்கு ஞானம் ஜாஸ்தி, என் பிள்ளைங்களுக்கு ஞானம் ஜாஸ்தி. இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில ஒரு காரியத்தை தேவன் அனுமதிக்கும் பொழுது அந்த புகழை தேவனுக்கு கொடுக்கிறோமா? ஆனா யோசேப்பு இவ்வளவு அவருடைய வாழ்க்கையில உபத்திரவங்கள் வந்திருந்த பொழுதிலும் ஒவ்வொரு காரியத்திலையும் தேவனவே முன்னிறுத்தினார். அதே போல ராஜாவும் சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லும்படி யோசேப்பை கொண்டு போகும் பொழுது என்னால முடியும், என்னால முடியாது எதுவுமே இல்லைன்னு சொல்லி தன்னை நில நிறுத்தாம, தன்னை முன்னிறுத்தாம, பெருமை பாராட்டாம ராஜா கிட்டையும், அவர் ஒரு புறஜாதி ராஜா, தேவனை அறியாதவர், அவர்கிட்ட சொன்ன காரியத்தை வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் பதினாறாவது வசனம்.
அப்பொழுது யோசேப்பு பார்வோனுக்கு பிரதியுத்தரமாக, நான் அல்ல, தேவனே பார்வோனுக்கு மங்களமான உத்தரவு அருளி செய்வார் என்றான்.
நான் இல்லை, தேவனே ராஜாவுக்கு மங்களகரமான உத்தரவு அருளுவாராக. தேவஜனமே, புறஜாதி தேசம், ஆண்டவரை குறிச்சு சொன்னா ஏத்துக்குவாங்களா? என்னை என்ன நினைப்பாங்க? இன்னைக்கு நம்ம அநேகர் சாட்சி சொல்றோம், ஆலயத்துல ஆலயத்துல சாட்சி சொல்றோம், கிறிஸ்தவ பிள்ளைகள் மத்தியில சாட்சி சொல்றோம். ஆனா புறஜாதி மக்கள்கிட்ட சாட்சி சொல்றோமா? இன்னைக்கு உலகத்தார் மத்தியில நம்மளால சொல்ல முடியுமா? ஆனா யோசேப்பு புறஜாதி தேசத்துல ராஜாவுக்கு முன்னாடி கர்த்தரை பத்தி சொன்னதுனால கர்த்தரே ராஜாவுக்கு அவர்கிட்ட இருந்த, யோசேப்பு கிட்ட இருந்தது மனுஷிகாவில்ல, தேவனுடைய ஆவிங்கிறத ராஜாவே சாட்சி கொடுத்தார். தேவஜனமே, யோசேப்பு மகா மேன்மையா உயர்த்தப்படுவதற்கு காரணம் இதுதான். தன்னுடைய வாழ்க்கையில எல்லாவற்றிலும் தேவனை முன்னிறுத்தி, தேவனுக்கு பயந்து, தேவனுக்கு மாத்திர கீழ்ப்படிந்து அவரை மாத்திரமே உயர்த்தினதுனால தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக யோசேப்பை உயர்த்தினார். அதே போல இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில யோசேப்பும் உயர்த்தப்பட்டதுக்கு பிறகு எகிப்து தேசத்துல செழிப்பான நாட்கள்ல சேகரித்து வைத்து பஞ்ச காலத்துல அவரை தேடி வந்த எல்லா ஜனங்களுக்கும் கொடுத்து கொண்டே இருந்தார். எகிப்து தேசம் பஞ்சத்தினால எகிப்தோ அதை சுத்தி இருக்கிற தேசங்களோ அழிந்து போகாதபடி யோசேப்பு மூலமா தேவன் காப்பாற்றினார் ராஜா. அதனால இந்த யோசேப்போட பேரை ராஜா மாற்றினார். சாப்நாத் பன்னேயா அப்படிங்கிற பேரை யோசேப்புக்கு வைத்தார். அப்படின்னு சொன்ன என்ன அர்த்தம்னு சொன்னா உலக ரட்சகன் சொல்லி அர்த்தம். தேவஜனமே, அதே போலதான் புதிய ஏற்பாடு புஸ்தகத்துல வாசிக்கிறோம், இயேசுவே உலக ரட்சகர். அன்னைக்கு தாங்கிட்ட தேடி வந்த யோசேப்பு எல்லாருக்கும் கொடுத்து கொண்டே இருந்தது போல இன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் தாங்கிட்ட வருகிற எல்லாரையும் தேவன் வெறுமையா அனுப்புகிறதில்ல. என் நாமத்தினால நீ எதை கேட்டாலும் செய்வேன். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களை ஜெபத்துல எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள். தேவஜனமே, உலக மக்கள் அழிந்து போகாதபடி யோசேப்பை வைத்து அன்னைக்கு அநேக ஜனங்களை போஷிக்க முடியும்னா இன்னைக்கு நீங்களும் நானும் உலக பிரகாரமான பஞ்சமும் ஆவிக்குரிய பஞ்சத்துல இருக்க தேவன் விரும்புவதில்லை. அவர்கிட்ட தேவன் ஞானம், அறிவு, எல்லா பொக்கிஷமும் கிறிஸ்து கிட்ட இருக்கு. யோசேப்பு கிறிஸ்துவுக்கு முன் அடையாளமானவர். அதே போலதான் இன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருகிற ஒருவரையும் அவர் புறம்பு தள்ளுவதில்லை. தேவஜனமே, இன்னைக்கு கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பேசுகிற காரியம் இதுதான். உங்க வாழ்க்கையில எல்லாவற்றிலும் நீங்க ஆண்டவரை முன் நிறுத்துனீங்கன்னு சொன்னா தேவன் உங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றிற்கும் மேலாக உங்களை உயர்த்த வல்லமை உடையவராயிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு யாராவது ஒரு மனிதரை எங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்களா? வேலையில சிபாரிசு பண்ண மாட்டாங்களா? இந்த அதிகாரி எனக்கு ப்ரமோஷன் கொடுக்காம இருக்கிறாரு, இவங்க என்னை ஆசீர்வதிக்காம இருக்கிறாங்க, எங்க தாத்தா எனக்கு சொத்து எழுதி வைக்காம இருக்கிறாருன்னு சொல்லி ஆசீர்வாதத்தை உலக மனுஷன்ட்ட தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு நாங்க பார்த்தோம், கர்த்தர் எங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன? மகா வறட்சியான காலத்துல தகப்பனே அவர் எங்களுடைய ஆத்துமாக்களை திருப்தியாக்கி எங்கள் எலும்புகளை நிணமுள்ளதாக்கி தகப்பனே பஞ்ச காலத்துல எங்களை செழிக்க செய்கிற தேவன் நீங்க எங்களோட இருக்கீங்கப்பா. யோசேப்புடைய வாழ்க்கையில ஒருவரும் உதவி செய்ய முடியாத இடத்துல இருந்தார். யாரும் சிபாரிசு பண்ண முடியாது, யாரும் உதவி செய்ய முடியாது. ஆனா அந்த யோசேப்புக்கு ஆண்டவரே நீங்க உதவிக்கரம் நீட்டினீங்கப்பா. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்க உயர்த்தினீங்க. அதுக்கு காரணம் உங்களுடைய நாமத்தை உயர்த்தி பயந்து கீழ்ப்படிஞ்சு பாவத்துக்கு விலகி ஓடினதுனால. இந்த தேவ செய்தியை கேட்கிற ஜனங்களும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி எல்லாவற்றிலும் தேவனை முன்பாக நிறுத்தும் பொழுது தகப்பனே, உலக பிரகாரமான பஞ்சம் மட்டும் இல்லை, இன்னைக்கு எங்க வாழ்க்கை கூட வனாந்தரமா இருக்கலாம். அந்த வனாந்தரத்துல கூட இவங்களுக்கு அற்புதமான செழிப்பை கட்டளையிட தேவன் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இந்த செய்தியை கொடுத்ததுக்காக நன்றி. இதை பார்க்கிற ஜனங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் செழிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலும் எவ்வளவு வறட்சி இருந்தாலும் தேவன் நிச்சயமாக செழிப்பை கட்டளையிடுவார். ஆமென்.